Hi, welcome to my channel. இன்றைக்கி சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து இது மாதிரி வச்சு கொடுத்தோம்னா மட்டன் மட்டும் இல்லை சிக்கன்லேயுமே இந்த மாதிரி வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதாவது நான்வெஜ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. இது வந்து எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வாங்கியாச்சு. மட்டனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து இடித்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 2 முழு பூண்டையும் நல்லா இடித்து அதிலே ஆட் பண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா வணக்கி விட்டாச்சு. அது வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மட்டனே வந்து அதிலே நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் இதையுமே நல்லா இடித்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முழுசாக போட்டால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அந்த காரமும் அதில் இறங்காது. அதனால் இடித்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து ஒரு கை, அதாவது எவ்வளோ நான்வெஜ் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து உப்பு. அந்த உப்பு அதிகமாக போட்டக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கணும். ஏன்னா நம்ம சாப்பாட்டில் பத்தலைன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிண்டி விட்டாச்சு. கரண்டி வச்சு நல்லா வந்து பரட்டி பரட்டி விடணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு சின்ன தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி எடுத்து நல்லா அதையுமே தட்டி அதிலே சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிண்டி விட்டு அந்த நான் மட்டன் வேகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா எல்லாமே பார்த்துட்டு அந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலையும் அதிலே மேலாக்கில் தூவி ஒரு 5 விசில் வந்து விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதான் நான்வெஜ் சாப்பிடாத எல்லா குழந்தைங்களுமே இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இது வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழிலையுமே இந்த மாதிரி நம்ம வச்சு கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. என் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து ஈரல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டைலில் வச்சு கொடுத்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நீங்களும் வச்சு பாருங்கள். வச்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சூப்பை வந்து நீங்கள் ஒயிட் ரைஸில் இல்லை இட்லி தோசையிலையுமே நீங்கள் தொட்டு ஊட்டினீங்கன்னா சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி. நான் வந்து ½ கேஜி தான் எடுத்து செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீதி அந்த சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு குழம்ப வந்து கறியெல்லாம் வந்து நாங்கள் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டோம். அதை இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.